வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம நாலேஜ் பற்றி பார்த்தோம், மனம் பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம நமக்குள்ளே தெளிவாக இருக்கோமானுங்கிறத இப்போ ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்குவோம். அதாவது நமக்குள்ளே மனோ இயக்கம், that is psychological structure அப்படின்னு ஒன்று நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம பார்த்துருக்கோமா, இருக்கா என்னங்கிறது இன்னும் நமக்கு இன்னும் இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் இல்லை, அந்த மாதிரி ஒன்று இல்லை அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ண போகிறோமா? மனோ இயக்கம் நமக்குள்ளுக்குள்ளே வந்து ஒரு நம்ம நம்ம வந்து ஒரு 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 ஃபிசிக்கலாக நமக்கு ஒரு உடம்பு இருக்குது, உடல் இருக்குது. இந்த இந்த உடல் வந்து பருவமடையுது, that is மெச்சூரிட்டின்னு சொல்கிறீங்க சொல்கிறோம். உடல் பருவமடையுது. ஒரு ஆணுக்கு இந்த ஏஜ்லேயும் ஒரு பெண்ணுக்கு அந்த ஏஜ்லேயோ ஏதோ ஒரு ஏஜில் பருவம் அடையுது. ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு அப்படின்னு வச்சுக்கலாம், உடல் பருவம் அடையுது. ஆனால் நமக்குள்ளுக்குள்ளே ஒரு மனோ இயக்கமும் இருக்குது. இப்போ வந்து அந்த மனோ இயக்கம்னு ஒன்று இருக்கிறத நம்ம தெளிவாக பார்க்குறோமா? ஏன்னா நம்மளுடைய ப்ராப்ளம் பூரா அந்த மனோ இயக்கத்தில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட உடல் மனோ இயக்கம் ரெண்டு இருக்குது. இப்போ உடல் வந்து சக்தி இழந்ததுன்னா நம்ம மறுபடியும் சக்தி ஊட்டிக்க முடியுது. ஆனால் இந்த மனோ இலக்கம், இந்த மனோ இயக்கத்தில் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா இந்த மனோ வந்து மனோ இயக்கம் வந்து உடலை கூட தற்கொலை பண்ண வைக்குது. அப்போ மனோ இயக்கம் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதுக்குள்ளே பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மனோ இயக்கம் அப்படின்னு ஒன்று நமக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த மனோ இயக்கம் வந்து அதுக்கு ஏதோ மெச்சூரிட்டி இருக்கா? அதாவது அது பருவம் அடையுதா? இப்போது நம்ம எலெக்ஷன்ஸில் அதில் ஓட்டு போடுறதுக்கு நம்ம எல்லாமே ஒரு பதினெட்டு வயசு அல்லது இருபது வயசு, ஏதோ ஒரு இருபத்தோரு வயசு, ஏதோ ஒரு வயசு வந்து நமக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி ஏஜ்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஏஜில் நம்ம வந்து ஃபிசிக்கல் மெச்சூரிட்டியை தான் அவங்க மீன் பண்ணுறாங்களா, இல்லை நமக்கு மனோ இயக்கம்னு ஒன்று இருக்குங்கிறத அவங்க மீன் பண்ணுறாங்களா? இந்த கேள்வியை நம்ம நல்ல ஆழமாக பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஓட்டு போடணுன்னா ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற தகுதி அது. அந்த தகுதிக்கும் உடல் இயக்கத்துக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை இல்லைங்களா? அல்லது உடல் இயக்கத்துக்கு அதுக்கும் கொஞ்சோண்டு சம்மந்தம் இருந்தாலும் மன இயக்கத்தை பற்றி நம்ம என்ன இருக்கோம்? அதாவது நம்ம வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, இந்த உலகத்தை பார்க்குறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு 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 புரிதல், மனோநிலையில் ஒரு குறைந்தபட்ச புரிதல் அதில் நம்ம இருக்கோமா? அதுதான் இங்கே கேட்கப்படுற கேள்வியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மனோ இயக்கத்தினுடைய புரிதல், அதாவது கற்றுக்கொள்ளல் அப்படிங்கிறது ம நம்ம மரணம் வரைக்கும் கற்றுக்கிறது இருக்குது. வாழ்க்கை வந்து ஒரு முடிவில்லாத விஷயம். அறிவுங்கிறது வந்து ஒரு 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 முடிவான விஷயம் இல்லை. அறிவு வந்து it's an unlimited thing, அது போய்கிட்டே இருக்குது. அறிவுக்கு வந்து ஒரு நம்ம ஒரு எல்லைக்குள்ளே அது வைக்க முடியாது. அது எவ்வளோ போனாலும் அது ஸ்டில் it's limited, அது அப்புறம் பார்க்கலாம். பட் அறிவு வந்து வளர்ந்துக்கிட்டே போகிறது, அது அதுக்கு ஒரு முடிவில்லாத வளர்ச்சியாக இருக்குது. எவ்வளோ வளர்ந்தாலும் அது அது பத்தாது. அது அந்த இதை பற்றி நம்ம பேசலை. ஆனால் குறைந்தபட்ச ம மனோ ம மனோத்தில் ஒரு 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 ஸ்டெடி, ஒரு ஒரு பேஸ் அப்படின்னு ஒன்று நமக்கு இருக்க இருக்கா, இல்லாமல் இருக்கோமா? அல்லது அது வரணும்னா நமக்கு வந்து SelfKnowledge அப்படின்னு பார்த்தோம், தன்னறிவு. அந்த தன்னறிவு வந்து அங்கே அங்கே இருந்து ஆரம்பிக்கணுமா? அப்போது அந்த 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 SelfKnowledge இல்லாமல் இருக்கிறதுனால தான் நம்ம மனோ அறிவு கம்மியாக இருக்கோமா? இப்போது உடல் மனம் இது ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டாக பிரித்து பார்க்கலைனாலும் ஒரு ஏஜில் ரெண்டுமே ஒரு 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 சேச்சுரேஷன் ஆஃப் பாயிண்ட் அமைஞ்சு அதோடு நின்றுதா, அறிவு மட்டும் வளருதா? இதை பற்றி ரொம்ப தெளிவாக யோசிச்சுக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய நாலேஜ் அப்படிங்கிறது அக்குமுலேட்டட் நாலேஜ், that is நம்ம சேமிப்பு அறிவு, விஷய அறிவு தான் நம்மகிட்ட இருக்க நாலேஜுங்கிறது. இந்த விஷய அறிவு மூலமாக தான் நம்ம இது வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். விஷய அறிவு அப்படிங்கிறது எந்த இதாக இருந்தாலும் அது அது அதுக்குள்ளே அதை ஒன் ஒன்றை கற்றுக்கிட்டு அதுக்குள்ளே செயல்படுறோம், கற்றுக்கிறோம், செயல்படுறோம். இது வந்து தெரிந்ததிலிருந்து தெரிந்ததுக்கு, தெரிந்ததிலிருந்து தெரிந்ததுக்கு இதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற ஒரு ரொட்டீன், ஒரு மெக்கானிக்கல், ஒரு சர்க்கிள் அப்படின்னு இருக்குது. இந்த அறிவில் தான் நம்ம இருக்கோம். இதை நம்ம தெளிவாய்க்கலாம். ஜேகே சொல்கிறாங்க, இந்த அறிவை தாண்டி என்ன இன்னும் ஒரு அறிவு இருக்குது, அது த பெர்செப்ஷன் அண்ட் ஆக்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த அறிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இதை தெளிவு பண்ணிக்குவோம். இந்த இந்த அறிவு, நம்ம விஷய அறிவு, இந்த சேமிப்பு, நம்மளுடைய மனோ அமைப்பு, நம்ம அதனுடைய விஷயங்கள், இதுக்குள்ளெல்லாம் நம்ம ஒரு ஒரு சின்ன தெளிவுக்கு வந்துட்டால் நம்ம செல்ஃப் நாலேஜுங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மனோ அமைப்பு மனோ அமைப்புக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா அப்போ அவங்க சொல்கிற அந்த நாலேஜ் என்னன்னு புரியும். அந்த நாலேஜ் தான் நமக்கு பெரிய குறைபாடாக இருக்குது. அந்த நாலேஜினுடைய அந்த பெர்செப்ஷன் அண்ட் ஆக்டிங் சொல்கிற அந்த நாலேஜ் வந்து நமக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கிறப்ப அதுதான் ஒரு ரிலீஜியஸ் பர்சனாக நம்ம இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க ஜேகே. நம்ம தொடர்ந்து இதுக்குள்ளே பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மனோ அமைப்பு, செல்ஃப் நாலேஜினுடைய அவசியம், SelfKnowledge இருந்தால் தான் அந்த மெச்சூரிட்டின்ற மாதிரி நான் சொல்கிறேன். அது சரியா என்னங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை எடுப்போம் ஃப்ரெண்ட். Thank you.